இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Active சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் 5 லிட்டர் குக்கர் விசிலே வரலைங்க. இது அப்பப்போ அப்பப்போ செலவு பண்ணி அவங்க ஓஞ்சி போயிட்டாங்க. குக்கரை வந்து வச்சு சுழட்டினோம்னா பம்பரத்தோட வேகமாக சுழட்டணுங்க. கீழே பலூன் மாதிரி வீங்கியிருக்கு. இப்போ இந்த விசில் பைப்பை பார்க்கலாம், பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த விசிலையும் பாருங்கள், கூராக அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கணும். லாக் வந்து பார்த்திங்கன்னா விசில் பிடிங்கிட்டு வர மாதிரி டைட்டாக இருந்தால் அந்த விசில் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு லப்பரை சுற்றி பாருங்கள். லப்பர் சுற்றக்கூடாது, கரெக்டாக சீட்டிங் ஆகணும். அடுத்து லப்பர் காஞ்சி இருக்கக்கூடாது, நல்லா வளைச்சா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த லப்பரும் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. தேவையில்லாமல் நீங்கள் வந்து விசில் வரலன்ட்டு லப்பரு விசில்லாம் மாற்றிட்டு இருப்பீங்க. இப்போ கைப்பிடி ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஃப்ரெஷரில் வெளிப்பக்கமாக அந்த மேல் மூடி தள்ளி இருக்குன்னு. இதுக்கு மேலேயும் நீங்கள் ஓவராக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த குக்கர் மூடி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடும், பஸ்ட் ஆகும். இதுக்கு பாருங்கள், மட்டமே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் இருக்கிற அந்த லாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக தூக்கி இருக்குங்க. இந்த குக்கர் கீழ் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழியாட்டம் இருக்குது. அதை வந்து நல்லா தட்டிக்குங்க. குக்கர் ஓட்டை விழுற வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா எந்த ஒரு செலவும் இல்லைங்க. லப்பர்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாகவும் மட்டன் தட்டி விட்டு சமமான இடத்துல வச்சு அந்த ஒடுக்கலை எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளாக இந்த குக்கர் வந்து கீழ் பாடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குக்கரை திருப்பி ஒரு மட்டமான சமமான பலகையில் வச்சு அந்த காதுகள் வந்து பார்த்திங்கன்னா நெளிஞ்சிருக்கும் மேல் நோக்கி, அதை வந்து ஒரே நேர்படுத்துங்க. கண் பார்வைக்கு உங்களுக்கு தெரியணும். ஸ்கேல் வச்சு அளவை பார்த்துங்க. கண்ணா பின்னான்னு தட்டி குக்கரை வீண் பண்ணிட்டு என்ன திட்ட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஒரே மாதிரியாக எல்லா காதுகளும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கட்டை சுற்றிலும் நீங்கள் தட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகாது. பர்ஃபெக்டாக தட்டலாம். ஒரே லெவலாக மட்டம் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது மேல் முடியை வந்து போட்டு பாருங்கள். லப்பர் வச்சு உங்களுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா விரிஞ்சிருக்கான்னு பார்த்து இதையும் வந்து லைட்டாக கட்டை சுற்றில லைட்டாக தட்டுங்க. ஒரே மாதிரியாக இந்த 6 பட்டையும் வந்து தட்டணுங்க. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி லப்பர் போட்டு மாட்டி பார்த்துட்டு போதுமான அளவுக்கு டைட் வந்த பிறகு நீங்கள் நிறுத்திக்கலாம். ரொம்ப தட்டினீங்கன்னா அப்புறமா மூடி ஜாம் ஆகிடும், மூட முடியாது. இப்போ லப்பர் மாட்டி விட்டு நான் விசில் ஓப்பன் பண்ணுறேன். உள்ளேருந்து காற்று வெளியே வருதுங்க, எங்கேயும் லீக் ஆகலைங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ இது ஓப்பன் பண்ணிவிட்டு, அதாவது வெறுமனே இது ஓப்பன் பண்ணாலும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கைப்பிடி போட்டோம்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இந்த லப்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சபிளாக இருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் இந்த குக்கர் லாக்கெல்லாம் ஃப்ரீயாக இருந்து நீங்கள் இந்த லப்பர் புதுசாகவே போட்டாலுமே அந்த லப்பர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நசுங்கி ஃப்ளாட் ஆகிடும், மறுபடியும் காற்று போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி 1க்கு 2 தடவை க்ளோஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரீயாக இருந்தால் அடுத்து அந்த விசிலை கழட்டி விட்டு ஊதி பாருங்கள். எங்கேயும் காற்று லீக் ஆகக்கூடாது. அப்படியே கப்புன்னு நம்மளை எதிர்க்கணுங்க காற்று. இந்த சேஃப்டி வால்வும் அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க. எந்த ஒரு செலவும் இல்லை. பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஷேக் ஆகுது, அதிகமாக ஆகக்கூடாது. அதாவது டைட்டாக இருக்கும்போது ரப்பர் கடிக்காமல் உங்களுக்கு டைட்டானால் போதுமானதுங்க.
குக்கர் இப்போ வந்து ரெடிங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விசில் வரல அப்படிங்கிறதுக்கோசரம் விசில் மாற்றுவீங்க, குக்கருடைய லப்பர் மாற்றுவீங்க, கேஸ் கட்டு போயிருக்கான்னு மாற்றுவீங்க, அடுத்து குக்கரே தூக்கி போட்டுருவீங்க. எல்லா சைஸ் லிட்டர் ப்ரெஷர் குக்கருக்கு இதாங்க மெத்தேடு. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்தால் உங்களுக்கு விசில் வராது. விசில் அந்த பைப்லேருந்து விசில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனால் தான் உங்களுக்கு குக்கர் ப்ராப்பராக ஒர்க் ஆகும், சரியான சமயத்தில் சமையல் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.